Andhra மற்றும் தெலுங்கானாவில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தெலுங்கானாவின் சைபராபாத் பகுதியில் தனிப்படையினர் மேற்கொண்ட சோதனையில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மக்களவைத் தேர்தலை ஒட்டி தெலுங்கானா மாநிலம் சைபராபாத் பகுதியில் தேர்தல் சிறப்பு தனிப்படை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியே வந்த இரண்டு வாகனங்களை சோதனையிட்ட போது அதில் முப்பத்து நான்கு புள்ளி ஏழு எட்டு கிலோ தங்க நகைகள், நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கிலோ வெள்ளி நகைகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை பறிமுதல் செய்த சிறப்பு தனிப்படை போலீசார் அதனை விமான நிலைய காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றனர். இந்த தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளின் மதிப்பு இருபத்தி மூன்று கோடி ரூபாய் இருக்கும் என வருமான வரித்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பாக முதற்கட்ட விசாரணையில் தனியார் லாஜிஸ்டிக் நிறுவனங்கள் சார்பில் மும்பையில் இருந்து ஹைதராபாத்திற்கு ஜி எம் ஆர் உள்நாட்டு விமான முனையத்தில் ஏர் கார்கோ மூலம் கொண்டு வரப்பட்டது தெரிய வந்துள்ளது. ஆனால் இதனை யார் அனுப்பியது போன்ற விவரங்களை போலீசார் விசாரித்து வருகின்றனர். அதேபோல ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மாவட்டத்தில் நடிகர் பவன் கல்யாண் போட்டியிடும் பித்தாபுரம் தொகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். A B thirty nine D Y six eight five three என்ற பதிவு எண் கொண்ட ஏடிஎம் வாகனத்தில் பிடிபட்ட தங்கத்தின் மதிப்பு பதினேழு கோடி ரூபாய் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இதே பதிவு எண் கொண்ட வாகனத்தில் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் கடத்தி வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.